அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இன்று நாம் அல் குர்ஆனில் அதிகமாக குறிப்பிடப்பட்டிருக்கும் ஒரு கதையை பார்க்க போகிறோம். அதுதான் ஃபிர்அவுன் மற்றும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் கதை. ஃபிர்அவுன் எகிப்தின் அரசன். அவன் மிகவும் அகங்காரம் பிடித்தவன். நான் தான் கடவுள் என்று கூறும் அளவுக்கு பெருமை கொண்டவன். ஒரு நாள் அவன் கனவில் ஒரு நட்சத்திரம் எகிப்தை அழிக்கப் போகிறது என்று பார்த்தான். அதற்கு பயந்த அவன் இஸ்ராயீல் மக்கள் ஆண் குழந்தைகள் பிறந்தால் எல்லாம் கொல்லப்பட வேண்டும் என்று உத்தரவிட்டான். அந்த காலத்தில்தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்தார்கள். அல்லாஹ்வின் ஆணைப்படி அவரது தாய் குழந்தையை ஒரு பெட்டியில் வைத்து நைல் நதியில் வைத்து விட்டார். அல்லாஹ் பாதுகாப்பதால் அந்த பெட்டி நேராக ஃபிர்அவுனின் அரண்மனைக்கு சென்றது. அங்கே ஃபிர்அவுனின் மனைவி ஆசியா அந்த குழந்தையை பார்த்து, இவன் நமக்கு சாந்தியும் மகிழ்ச்சியும் தருவான் என்று கூறி குழந்தையை வளர்த்தாள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் வளர்ந்து இளைஞரானார்கள். ஒரு நாள் தவறுதலாக ஒரு எகிப்தியனை அடித்து அவன் இறந்து விட்டான். அதனால் அவர் அந்த நாட்டை விட்டு தப்பி ஓடினார். பல வருடங்களுக்கு பிறகு அல்லாஹ் அவரை நபியாக தேர்ந்தெடுத்து ஃபிர்அவுனிடம் சென்று உண்மையை சொல்லுமாறு ஆணையிட்டான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் சகோதரர் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் ஃபிர்அவுனின் அரண்மனைக்கு சென்றார்கள். அங்கே அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வை தவிர வேறு எவரும் கடவுள் இல்லை, பனி இஸ்ராயில் மக்களை விடுவி என்று. ஆனால் ஃபிர்அவுன் சிரித்து கொண்டே, நான் தான் உங்களுடைய பெரிய கடவுள் என்று அகந்தையோடு பதில் சொன்னான். ஃபிர்அவுன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் உன் உண்மையை நிரூபி என்று சவால் விட்டான். நாட்டின் எல்லா மாயாஜாலக்காரர்களையும் அழைத்து வந்து பெரிய கூட்டத்தை கூட்டினான். அவர்கள் கயிறுகள் குச்சிகளை போட்டார்கள். அவை பாம்புகளைப் போல தோன்றின. ஆனால் அல்லாஹ்வின் ஆணைப்படி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது ஊன்றுகோலை போட்டார்கள். அது உண்மையான பெரிய பாம்பாகி அவர்கள் செய்த அனைத்தையும் விழுங்கியது. அதனை பார்த்த மந்திரவாதிகள், நாங்கள் மூசா மற்றும் ஹாரூன் அவர்களின் இறைவனை நம்புகிறோம் என்று சஜதா செய்தார்கள். இது ஃபிர்அவுனுக்கு இன்னும் கோபத்தை ஏற்படுத்தியது. அவன் பனி இஸ்ராயேல் மக்களை அடிமைகளாகவே வைத்துள்ளான். அவர்களை கடுமையாக துன்புறுத்தினான். ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மக்களை ஊக்குவித்தார்கள். அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான், பொறுமையாக இருங்கள் என்று. இறுதியில் அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மக்களை எகிப்திலிருந்து அழைத்து வெளியேற ஆணையிட்டான். இரவின் பொழுது அவர்கள் தப்பித்து சென்றார்கள். அடுத்த நாள் ஃபிர்அவுன் தனது படையுடன் அவர்களை துரத்தினான்.
முன் கடல், பின் ஃபிர்அவுன். மக்கள் அனைவரும் பயந்தனர். ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உறுதியோடு சொன்னார்கள், இல்லை, என்னுடன் என் இறைவன் இருக்கிறான், அவன் நிச்சயம் நம்மை வழி நடத்துவான் என்று. அல்லாஹ்வின் ஆணைப்படி தனது ஊன்றுகோலால் கடலை அடித்தார்கள். உடனே கடல் இரண்டாக பிளந்து நடுவில் வறண்ட பாதை தோன்றியது. அனைவரும் அந்த பாதையில் பாதுகாப்பாக கடந்து சென்றனர். ஃபிர்அவுன் தனது படையுடன் அதில் நுழைந்தவுடன் கடல் மீண்டும் ஒன்றிணைந்தது. அவர்களை முழுவதுமாக மூழ்கடித்தது. இவ்வாறு அகந்தை கொண்ட ஃபிர்அவுனின் அழிவு நிகழ்ந்தது. அல்லாஹ்வின் சக்தி எப்போதும் உயர்ந்தது. சுப்ஹானல்லாஹ். இந்த நிகழ்ச்சியில் இருந்து நாம் அறிந்து கொள்ள வேண்டுவது என்னவென்றால், அகந்தையும் அநியாயமும் அழிவுக்கு வழிவகுக்கும். உண்மையில் அல்லாஹ்வை நம்பினால் எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் அவன் நமக்கு நல்வழி செய்து விடுவான். பொறுமையும் நம்பிக்கையும் கொண்டவர்கள் எப்போதும் காப்பாற்றப்படுவார்கள். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான இந்த வரலாற்று கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.